Hi, I'm Dr. Tamizhselvi, பல் மருத்துவர். இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர், ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதை ஏன் நான் திரும்ப மூணாவது வீடியோவாக நான் போடுறேன் அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு உறுதியான ரொம்ப பேஷண்ட் ஃப்ரெண்ட்லியான ஒரு இம்ப்ளான்ட் சிஸ்டம். ஸோ இந்த சிஸ்டம் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயில் ஃபுல்லாக பல்லே இல்லை, ஒரு யங் ஏஜ்லேயே பல்லு விழுந்துருச்சு, இல்லை பல்லு ஆடி விழுந்துருச்சு அப்படின்றவங்களுக்கு இந்த இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டென்ச்சர் போட்டு ரொம்ப மன உளைச்சலாக இருக்கேங்க, என்னால் வந்து இந்த டென்ச்சர் அவுந்து அவுந்து வருது, யார் முன்னாடியும் பேச முடியல, சாப்பிடும்போது அவுந்து வருது, இதே மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் போனாலும் என்னால் இந்த டென்ச்சர் அவுந்துருமோன்னு சொந்தக்காரங்கள்ட்ட பேச முடியல, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு the best option பார்த்தீங்கன்னா implant supported denture. So implant supported டென்ச்சர்னால் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? வாய் மேல் தாடையிலையோ கீழ் தாடையிலையோ பற்கள் ஏதோ ஒரு காரணத்தினால இழந்துட்டீங்க அப்படின்னா அந்த தாடை எலும்பில் ஸ்க்ரூ மூலம் செயற்கையான பல்வரிசையை வைக்கிறது தான், நிரந்தரமான பல்வரிசையை வைக்கிறது தான் இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர். ஸோ இந்த இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, ஆல்ரெடி பல் செட் போட்டு கஷ்டப்படுறவங்க, இப்போ பல்லே இப்போ தான் எல்லாமே ஆக்சிடெண்ட்டில் போயிடுச்சு, இப்போ நம்ம வந்து புதுசாக வைக்கணும், ஆனால் வந்து என்னால் கழட்டி மாட்டுற பல்லெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அந்த தாடை எலும்புகளில் ஸ்க்ரூஸ் மூலம் டென்ச்சரும் இம்ப்ளான்ட்ஸ் உள்ளே போட்டுட்டு டென்ச்சரை ஸ்க்ரூ மூலம் இந்த இம்ப்ளான்ட்டோட அட்டாச் பண்ணிடுவாங்க. இது ஒரு நிரந்தரமாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். நீங்கள் வந்து கழட்டி மாட்டணும் கலண்டுருமோன்ற பயம் தேவையில்லை. இதில் மெயின் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இதோட அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் நல்லா மென்று நல்லா சாப்பிட முடியும், ஃபஸ்ட் அட்வான்டேஜ். ரெண்டாவது அட்வான்டேஜ், இது கலண்டு வருன்ற பயம் தேவையில்லை. மூணாவது அட்வான்டேஜ், நல்லா சுவை தெரியும் உங்களுக்கு வந்து, ஏன்னா வந்து அந்த தாடியில் தான் இது ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ மேலே இருக்க அன்னம் க்ளோஸ் ஆகாது. டென்ச்சரில் என்ன பிரச்சனைனா, ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணாதான் அந்த டென்ச்சர் வந்து நிற்கும், கழட்டி மாட்டுற டென்ச்சர். இது வந்து அந்த அன்னம் எல்லாம் ஓப்பனாக இருக்கனால உங்களுக்கு நல்லாவே சுவை தெரியும். அதே மாதிரி பற்கள் இல்லாதவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது இந்த இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் எத்தனை நாட்கள் ஆகும்? மேலே 4 ஸ்க்ரூ, கீழே 4 ஸ்க்ரூ, தேவைப்பட்டால் 2 ஸ்க்ரூ, கீழேயும் 2 ஸ்க்ரூ, அதுலேயும் பண்ண முடியும் உங்கள் வாயில் இருக்க எலும்போட அளவு பொறுத்து. அதே மாதிரி பல் எடுத்த பிறகு நம்ம வந்து பல் கட்டாமல் விட்டோம்னா எலும்புகள் கரைய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு பழைய டென்ச்சர் போட்டிருக்கவங்க டென்ச்சர் வந்து லூஸ் ஆகிக்கிட்டே வரும். இதில் அந்த பிரச்சனை இருக்காது. Because implants போட்டனால இம்ப்ளான்ட்டை சுற்றி எலும்புகள் அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எத்தனை வருடங்கள் ஆனாலும் இந்த இம்ப்ளான்ட் வந்து இறுகி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குமே ஒழிய கலண்டு வராது. ஸோ இது வந்து பேஷண்ட் டு பேஷண்ட் டிஃபர் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சரோட அட்வான்டேஜஸ். ஸோ இதை வந்து ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து பண்ண முடியும். இம்ப்ளான்ட் போட்டோன்னே எலும்புகளில் போடுவோம், தாடை எலும்புகளில் போடுவோம். அது வந்து ஹீலிங் ப்ராசஸ் பேர் ஆஸ்டியோ இன்டெகிரேஷன். ஸோ அந்த ஆஸ்டியோ இன்டெகிரேஷன் நடந்த பிறகு, இந்த ஹீலிங் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் அளவெடுத்து இம்ப்ளான்ட்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும். சேம் டே இம்ப்ளான்ட்ஸும் இருக்குது. ஸோ சேம் டே இம்ப்ளான்ட்ஸ் மெத்தட்லேயும் நம்ம பண்ண முடியும். சேம் இன்றைக்கே இம்ப்ளான்ட்ஸ் போட்டு இன்றைக்கே டென்ச்சர் கொடுக்குற மெத்தடும் இருக்குது. அது டெம்பரரி டென்ச்சர், 6 மாதத்துக்கு அப்புறம் பர்மனெண்ட் டென்ச்சர் வரும். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸும் இருக்குது. ஸோ இப்போ யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க, உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது ரொம்ப பல்லு சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறாங்க, அஜீரணமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களோட கிளினிக் அணுகலாம். நம்ம கிட்ட இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. க்ரெடிட் நம்ம எப்படி வந்து லோன் ஃபோன்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு லோன் வாங்குகிறோமோ அந்த மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் நாங்கள் பேங்க்கோட டைப் வச்சுருக்கனால இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் வந்து பற்கள் இல்லாதவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு. பேஷண்ட்ஸ் வந்து கவலைப்பட தேவையில்லை, பல் இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொசீஜர். அதே மாதிரி உங்கள் பேரண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு நல்லா மென்று சாப்பிடணும், அவங்க ஹாப்பியாக பார்க்கணும், அவங்க திரும்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சரை அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எந்த ஒரு பயமும் தேவையில்லை. டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாலும் பண்ணலாம். பட் அது வந்து டயபெட்டிஸ் கம்மி பண்ணிட்டு நம்ம பண்ணலாம். இது போன் சப்போர்ட்டட் டென்ச்சர். ஸோ நிரந்தர தீர்வு, பற்கள் கீழே அவுந்து வராது. உங்களுக்கு இந்த மாதிரி இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களோட கிளினிக்கை நீங்கள் அணுகி நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்க்கு வரலாம். ஸோ இதோட காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மினிமம் 3 to 6 மந்த்ஸ்க்குள்ளே ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 20 வருஷம் வரையும் உங்களால் நல்லா மென்று சாப்பிட முடியும். நடுவில் அடிக்கடி கல்லடும் அப்படின்ற பயம் தேவையில்லை. நன்றாக மென்று சாப்பிட முடியும். Thank you. Thanks for வாட்சிங்.